Hello lovely gamers, welcome back. இது உங்கள் கேஜிஎஃப் தமிழ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இல்லை, RITISH GAMINGக்கும் GAMING TAMIZHANக்கும் வச்சாங்க ஆப்பு கரீனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, ஓகேங்களா? என்ன இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பெரிய யூடியூப் ஐ மீன் பார்த்தீங்கன்னா RITISH GAMINGகை விட்டுருங்க, ஓகேங்களா? கேஜிஎஃப் ஐ மீன் GAMING TAMIZHAN பற்றி நம்ம பேசுவோம், ஓகேங்களா? என்ன அப்படின்னு இதில் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேமிங் தமிழ் அண்ணாவுக்கு, ஓகேங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான பிளேயர் சொல்லலாம். ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன், ஓகேங்களா? சேலஞ்ச் மீன்ஸ் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் விசஸ் ஒன் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக வரமாட்டாங்க. பட் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச பசங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஓகே, நீங்களும் என் கூட ப்ளே பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ டேரெக்டாக சொல்லிடுவோம் என்ன கரீனா வச்சாங்க ஆப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இல்லை கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேமிங் தமிழ் பார்த்தீங்கன்னா கிவ்வே விட மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் கிவ்வே விட போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரீனா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனலை பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டீங்க, பட் அதை பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சோ பத்தோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது யார் பண்ணுவாங்க யார் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல, ஓகேங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னா இப்போ கேமிங் தமிழ் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓன் கிரியேட் ஷார்ட்ஸ் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன் ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா hundred hundred million sorry hundred dollar to seven ten thousand dollar வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுலேருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் தமிழ் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்ஸ் போட்டு வராங்க. அந்த ஒரே ஒரு ஷார்ட்ஸுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிவிஎஸ் கேமிங் இந்த சம்திங், ஓகேங்களா? எனக்கு அது கொஞ்சம் சட்டன் ஞாபகம் வரல அந்த சேனல்லாம். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் சேனல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஓகேங்களா? ஆனால் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேக்காக இருக்கணும். ஆனால் நம்ம சேனல் நான் போடுற ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் சைட்லேருந்து எடுத்து போகிற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இதுக்கும் நானே ஓனாக க்ரியேட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன், ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ அந்த பக்கம்லாம் ஏர்ன் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுறாங்க, ஓகேங்களா? வீடியோஸ்க்கு தனி வந்து பார்த்தீங்கன்னா சம் அமௌண்ட், ஷார்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சம் அமௌண்ட், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ சில சேனல்ஸ் அன்லிம் ஐ மீன் பார்த்தீங்கன்னா சில சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் எனேபிளாக இருக்காது. பட் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்ஃபார்ம் அந்த ஷார்ட்ஸோட பர்ஃபார்ம் பொறுத்து தான் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்லாம் ஒன்று போட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா உங்கள் ஓன் மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு வரலாம் கைஸ், ஓகேங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸஸாக வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அனதர் டிவைஸ் லாகின் வருதுன்னு சொல்லுது, ஓகேங்களா? ஏன் லாகின் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃப்ரெண்ட் அக்கௌண்ட் தான், நல்லா லாகின் வருது, ஓகேங்களா? இன்னும் பிரச்சனை கிடையாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாட்டி லாகின் பண்ணால் அவன் வெளியே போயிடுவான், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிவ்வே கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணால் பண்ணிட்டு வராங்க, ஓகேங்களா? என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏய் நான் தான் இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுறா. ஓகே கைஸ், எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வராங்க. என்ன எக்ஸஸாக பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. மெயில் பாக்ஸ்லாம் வந்திருக்கு, ஓகேங்களா? அந்த மெயிலை டெலீட் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியல. ஓகே, ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இது வாங்கி வச்சிருவோம், ஓகேங்களா? இந்த ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் டாப் பண்ணுவான், நானும் டாப் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிக்குவேன், அவனுக்கு பிடிச்சதை அவன் வாங்கிக்குவான், ஓகேங்களா? யூஎம்பி இருக்குது. ஓகே, நம்ம யூஎம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கேன். பட் யூஎம்பி கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா அந்த யூஎம்பி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது கொடுத்துருக்காங்க. ஐ மீன் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பின் இருக்குது, ரெண்டு ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா யூஎம்பி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீடியம் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட போடுறேன், ஓகேங்களா? உங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீடியம் கூட நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகே, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை பே பண்ணுறதா, ஓகேங்களா? ஓகே கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிவிடுவோம். பே பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பர் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து நம்ம போட்டுருவோம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது டைம் கொடுத்துட்டாங்க. வேறு மாதிரி தி சி ஒன் டி சாஸ் எண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா மரணம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க கைஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம லக் ராயல் போயிட்டு போய்ட்டு ஸ்பின் பண்ணிவிடுவோம். ஐநூற்றி இருபத்தஞ்சு டைமண்ட் இருக்குது. ஃபேடட் will கொடுத்துருங்கடா, ஒரே ஸ்பின்னில் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். வாய்ப்பு இல்லாதவங்க இங்கே பா பாருங்களேன், இப்படி எப்படி டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயல் முடிஞ்சா. ஓகே, இப்போ நூற்றி தொண்ணூத்தொம்பது டைம் கொடுத்தா இதுதான் கொடுக்குவாங்க, எனக்கு தெரியும் அதுவே. ஆ சொல்லலை, முடிஞ்சு கட்டம், ஓகேங்களா? இப்போ நானூற்றி தொண்ணூத்தொம்பது டைமண்ட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் இருக்குது. இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருவேன், ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வீக்லி போட்டிருக்கேன். வீக்லி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஐ மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு தெரியும், இது இன்னும் மூணு நாள் இருக்குது, இது பன்னெண்டு நாள் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா மூணு நாள் இருக்குது, ஓகேங்களா? நாங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்போம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வந்தேன், ஓகேங்களா? கேமிங் தமிழனுக்கும் ரிட்டிஷ் கேமிங்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப் தான் நான் அதுவும் சொல்கிறேன் கைஸ், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இவங்களுக்குள்ள என்ன உறவு. P V S gaming, slumber queen, gaming Tamilan, குட்டி கோகுல், RITISH GAMING, S R M channel, இவங்க எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? எத்தனை பேர் எப்படி ஒன்றா போகிறாங்க, எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் பண்ணால் கண்டிப்பாக பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சில யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் வேணும். பட் அது யாரும் பண்ண மாட்டேங்காங்க. பட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை எடுத்துகிட்டு போவோம். ஓகே, எல்லா சேனலுமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுவோம். ஆனால் பி ரன் அவுட் வரணும். ஓகேங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணாமலே வராங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் சேனலில் சொல் நம்ம சேனலில் சொல்கிறோம். ஓகேங்களா? Okay, love you, bye bye guys. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Okay, love you, tata, see you guys. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் பணமழை பொழியும். Okay, love you, bye bye guys.